ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அஷ்டோத்தரத்தில் எண்பத்தி எட்டாவது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி ஆரோக்கிய பிரதாய நமக என்பது. ஆரோக்கியத்தை அளிப்பவரை வணங்குகிறேன் என்று இதற்கு பொருள். ஆரோக்கியம் என்பது உடல் சிறப்பான நிலையிலே இருப்பது, எந்த வியாதிகளும் இல்லாமல் சிறப்பாக செயல்படுவதை தான் ஆரோக்கியமாக இருப்பது என்போம். சுவாமி இரண்டு விதமான ஆரோக்கியங்களையும் வலியுறுத்துகிறார். ஒன்று உடல் ஆரோக்கியம், மற்றொன்று மன ஆரோக்கியம். மனம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு குறை நிதானமாக சாப்பிட வேண்டும். அதிகமாக சாப்பிடுவதோ அதிகமாக கேளிக்கைகளிலே ஈடுபடுவதோ வியாதியைத்தான் தரும். ஆகவே மிதமாக சாப்பிட்டு மிதமான கேளிக்கைகளிலே ஈடுபடும் பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் பற்றற்ற தன்மையையும் பக்தியையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். பக்தி என்பதை சுவாமி வலியுறுத்துவது நாம சங்கீர்த்தனமும் தியானமும். இது இரண்டையும் நாம் விடாமல் பழகும் பொழுது பற்றற்ற தன்மை தன்னால் வரும். அப்பொழுது நம் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இவைகளை நமக்கு அருளும் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி ஆரோக்கிய பிரதாய நமக.